அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் MK channel சார்பாக வரவேற்கிறேன். நம்ம வாழ்க்கையே ஒரு பெரிய கல்வி கூடம் மாதிரி தாங்க. அங்க தினமும் புதிய புதிய பாடங்கள் கத்துக் கொடுக்கப்படுது. ஆனா அந்த பாடம் எப்போதும் புத்தகத்திலிருந்து மட்டும் வராது. சில சமயம் ஒரு சின்ன சம்பவம் கூட நம்மள நல்லபடியா யோசிக்க வைக்கும். இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த கதை கூட அப்படிதான். ஒரு சின்ன கிராமத்துல நடந்த சம்பவம். ஆனா அதுல நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பெரிய வாழ்க்கை பாடம் இருக்கு. அதனால அந்த கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு காட்டில் ஒரு முனிவர் வாழ்ந்து வந்தாரு. ஒரு நாள் அவரை பார்க்க 4 பேர் வந்திருந்தாங்க. முனிவரை பார்த்து அந்த 4 பேரும், சாமி உலகத்தை புரிஞ்சுக்கவே முடியலே, அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு இவரு ஒத்த வார்த்தையில தெரியலையப்பான்னு பதில் சொல்றாரு. ஆனாலும் வந்தவங்க விடாம, என்ன சாமி நீங்க எவ்வளவு பெரிய முனிவர்னு சொல்றாங்க, இது கூட தெரியாதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த முனிவர் சொல்றாரு, சரிப்பா இப்ப நான் உங்களை எல்லாம் ஒரு புஷ்பக விமானத்துல அழைச்சிட்டு போறேன். போற வழியில ஒரு காட்சியை உங்களுக்கு காட்டுவேன். அதை பத்தி உங்களோட அபிப்பிராயம் என்னன்னு நீங்க சொல்லணும். அந்த கருத்து தப்பா இருந்தா நான் ஒண்ணும் உங்களை பண்ண மாட்டேன். அந்த விமானமே உங்களை கீழே பிடிச்சு தள்ளிடும். அதுக்கு ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாரு. அவங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டு 4 பேரும் முனிவரோட சேர்ந்து புஷ்பக விமானத்துல ஏறினாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல ஒரு புலி குட்டி போட்டுட்டு இருந்தது. குட்டி போட்ட பிறகு தனக்கும் தான் குட்டிகளுக்கும் சாப்பாடு வேணுமே, அதனால அதை தேடி கொஞ்ச தூரம் நடந்து போச்சு. இந்த பக்கம் பார்த்தா ஒரு மான் அதுவும் குட்டி போட்டுட்டு பசிக்கு தண்ணீர் குடிக்கிறதுக்காக அந்த பக்கமா வந்தது. அந்த மானை பார்த்த புலி சட்டுன்னு அது மேல பாஞ்சு அதை கொன்னு தானும் சாப்பிட்டுட்டு தன்னோட குட்டிகளுக்கும் கொண்டு வந்து கொடுத்தது. அதை சாப்பிட்ட அந்த குட்டிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பக்கமா பார்த்தா தன்னோட அம்மாவை பறி கொடுத்த மான் குட்டிகளுக்கு ரொம்ப வருத்தம். இந்த காட்சி அவங்க கிட்ட காட்டின முனிவர், இத பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த 4 பேர்ல ஒருத்தர் சொல்றாரு, இது ரொம்ப தப்பு சாமி, மான் குட்டிகளுக்கு இப்ப தாய் இல்லாம போயிடுச்சே அப்படின்னு. உடனே அவரை பிடிச்சு கீழே தள்ளிடுச்சு அந்த விமானம். அடுத்த ஆளை பார்த்து முனிவர் கேக்குறாரு, ஏன்பா உன் கருத்து என்ன அப்படின்னு. ஏற்கனவே ஒருத்தன் கீழே விழுந்ததை பார்த்த அந்த ஆளு, இல்ல இது சரிதான், ஏன்னா புலிகளுக்கு இரையாகத்தானே மான்களை கடவுள் படைச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவரையும் அந்த விமானம் பிடிச்சி கீழே தள்ளிடுச்சு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த இன்னொருத்தரு ரொம்ப உஷாராயிட்டாரு. இது தப்பும் இல்ல சரி இல்ல சாமி அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவரையும் அந்த விமானம் கீழே தள்ளிடுச்சு. கடைசியா விமானத்துல ஒருத்தர் மட்டும் இருந்தாரு. அவரை பார்த்து கேக்குறாரு முனிவர், ஏன்பா உன் கருத்து தான் என்னன்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, தெரியலையே சாமி அப்படின்னு. இந்த முறை விமானம் அவரை கீழே தள்ளல. 2 பேரும் அழைச்சுக்கிட்டு பழைய மாதிரி அந்த முனிவர் இருப்பிடத்துக்கு வந்து சேர்த்துது.
இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நம்ம வாழ்க்கைக்கு எது தேவையோ அது மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். தேவையில்லாத விஷயங்களை தெரிஞ்சுக்க முயற்சி செய்யறேன் அப்படின்னுட்டு நமக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சா மாதிரி பேசுறது ரொம்ப அனாவசியம் தானே. தெரியாத விஷயங்களை தெரியாதுன்னு ஒத்துக்கிறது தானே நல்லது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.